நிழற்குடையின் ஆடியோவை மேடையில் இருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் படக்குழுவினரும் இணைந்து வெளியிடுகிறார்கள். நிஹாரிகா,
அஹானா தானே சார்?
அஹானா, நிஹாரிகா, ப்ளீஸ் மேடைக்கு வாங்க.
அடடா.
அழகான முயற்சிக்கு நன்றி. இதுக்கு உறுதுணையா இருந்தவங்களுக்கும் நன்றி.
கீழே உட்கார்ந்து எடுங்க. எல்லாரும் எடுத்துட்டீங்கன்னா சொல்லுங்க.
ஓகே, முன்னாடி இருக்கவங்க போட்டோஸ் எடுத்துக்கலாம்.
மேடையில வீட்டிற்கும் எல்லாருக்கும் Bhagyaraj sir, Seeman sir, Kumaresan sir, Selvamani sir, everybody, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம். இது என்னோட குடும்ப விழா. ஆஹ் இந்த விழாக்க வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இந்த மேடை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல எனக்கு அறிமுகம் பண்ண அதியமான் சாருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க சார், இங்க சார் வாங்க.
வாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தொட்டாச்சினிங்கி மூலமா எனக்கு அனி அறிமுகம் பண்ண டைரக்டர் சார் அதியமான் சார். எல்லா மேடையிலயும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபிலிம் காதல் கோட்டை இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்டா ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாடுல கொண்டு வந்தது டைரக்டர் சார் தான். அவருக்கு நன்றி. நான் எங்குமே நன்றி சொன்னதே இல்லை. இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் sir. Thank you.
ரொம்ப நன்றி நன்றி.
Really thirty years பிறகு மறுபடியும் அவர் கூட, அவரோட டீம் கூட, அந்த டீம் ஒண்ணு கூட மாறாமல், அது டைரக்டர் சிவா சார் இருக்கட்டும், காஸ்டியூமர் இருக்கட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், மேனேஜர் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமா இன்னும் முப்பது வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்ப கூட நான் ஒர்க் பண்ணிருக்கேன். அது எவ்வளவு பெரிய ஒரு பிளெஸிங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம்? அது எனக்கு கிடைச்சிருக்குது. நான் ரொம்ப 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 பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். இது ஒரு மிரிக்கல், இது ஒரு மேஜிக். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட். இது இது எல்லாரோட வாழ்க்கையில நிகழாது, வராது. இது ஒரு டிஃபரெண்ட், பாதி பேர் மேல போயிடுவாங்க, நம்ம ஒர்க் பண்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு அறிமுகம் பண்ண அத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க, என் கூட இருக்காங்க, மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்துல மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொன்னதுக்கு நான் எப்பவுமே thanks சொல்வேன். Thank you Athiyaman sir, thank you to the whole team and thank you to everybody here, thank you to all the guest on the stage. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபிலிம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபிலிம். இது மக்கள் கிட்ட போய் சேரணும். சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்கு, ஆனா இது வந்து ஒரு நல்ல கருத்து இல்ல, ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம். இத மக்கள் கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்க வேலை. பிளீஸ் எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாக்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுத எழுதுங்க. நான் நான் எழுத சொல்லல, நீங்களே எழுதிடுவீங்க. நீ நான் அதை நம்புறேன், நீங்க எழுதிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சோ இது வந்து நல்லபடியா ஹிட் ஆகும். மறுபடியும்
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லா ஜாம்பவானுக்கு வணக்கம். மே நைன்த் இந்த நிழற்குடை படம் ரிலீஸ் ஆக போற. கண்டிப்பா நீங்க எல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல போயிட்டு இருக்கு நம்ம எல்லாம் ஃபேமிலி லைஃப்ல இது ஒரு மிகப்பெரிய நிஜம்தான். இப்போ நான் கூட இந்த ஃபங்க்ஷன்ல இருக்க, அதுக்காக நான் என் ஆ, மாமியார் அப்புறம் என் வீட்டுல இருக்க அந்த அயம்மாக்கு நன்றி சொல்லணும். அயம்மா ஜாப் இப்போ ரொம்ப குட் பேமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி இருக்கும். ஸோ ஆக்சுவலி ஆனா that's not the point. Main point, ஒரு அயம்மா அம்மா இல்லைன்னா அப்போ ஒரு அம்மா. ஸோ இந்த ஆம், படத்துல அது பாயிண்ட் கொஞ்சம் த்ரில்லர் எலிமெண்ட் ஆட் பண்ணி நம்ம எல்லாருக்காக ஆஹ், காமிக்க போறோம். ஸோ கண்டிப்பா ஆடியன்ஸ்ல இருக்கிற எல்லாம் they connect at some point. So Nizhalkudai entire team எல்லாருக்கும், விஜித் அப்புறம் ஜான் அண்ட் டைரக்டர் சார், உங்க எல்லாருக்கும் all the best. God bless you.
Water பாட்டிலா? எல்லாருக்கும் வணக்கம். மேடையில அமர்ந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆம், தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நானு. I don't know whether I told her that. She knows. தேவயானிக்கு நல்லா தெரியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்ப கல்யாணம் ஆகல, ஹீரோயினா இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby பப்ளேஷன் இருக்கு. பட் சி, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மெயின் லீடா வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம் சொல்றது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. மேபி அதை மாத்திக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்துல மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒண்ணுதான், சம்பளத்துலதான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. சோ அந்த விதத்துல வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளா தான் நான் இன்னும் பாக்குறேன். பட் இவ்ளோ இன்னசென்ட்டா நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்ளோ மல்டி டாஸ்கிங்ல She's a lovely wife, lovely mother, teacher, actor, what not. அவ்வளோ திறமை இருக்கு. So I wish you all the best and I want you to continue doing films like Manorama Aachi and Urvashi அக்கா and all that. Continue doing. And ரொம்ப போல்டான ஒரு ஆக்டர். எந்த ஏஜ் குரூப்ல பண்றோம், யார் கூட பண்றோம், நிறைய இருக்கு. விமனுக்கு வந்து ஈகோ, இந்த ஆர்டிஸ்ட் கூட நடிச்சா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் வருமா, பப்ளிசிட்டி வருமா, நிறைய இருக்கு. நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. காசிப்ஸும் கரண்ட்லயும் ஓடிட்டு தான் இருக்கு, யாரு பெருசு, யாரு டப்பா, யாரு இல்லைன்னு. அந்த விதத்துல எதையுமே யோசிக்காம அந்த கதாபாத்திரத்தை
இன் அக்கா. ஏன்னா அதே ஹியூமிலிட்டி, டவுன் டு எர்த் ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு. And I think in this இந்த சப்ஜெக்ட் கூட ரியலி மேட்சஸ் அக்கா, because I think நான் லைஃப்ல இந்த மாதிரி யாருமே பார்த்தது கிடையாது, to balance cinema life, I mean career and family, அப்படி அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷனும் சரி, இன்விடேஷன், ஷூட்டிங், எந்த ஃபங்க்ஷனும் வந்து always there hundred percent. But அதே சமயத்துல வந்து ஃபேமிலி சைடு நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் பசங்களுக்காக maybe picnic, parent meeting, teacher meeting, anything, அக்கா will always be there. Even பசங்களை வந்து ஸ்கூல்ல ட்ராப் பண்றது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அதை பண்ணிருக்காங்க. I still எனக்கு ஆச்சரியமா இருக்குது எப்படி அவங்க அதை ஹேண்டில் பண்ணாங்க. So she's she really resonates with this character. And அக்கா சூஸ் பண்ற கேரக்டர்ஸ் கூட எல்லாமே வந்து வெரி ஹெவி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர்ஸாக தான் சூஸ் பண்ணுவாங்க, which I really like. And எதுவுமே வந்து ஈஸியாக அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க, which I really admire. So yeah, you're the best <laughs> and I wish. ஆ இன்னொரு விஷயம் சொல்லணும், சொல்லி ஆகணும். ஸோ ரீசென்ட்லி வந்து இப்போ அக்கா வந்து நீங்க நடிகையா பாக்குறீங்க, but she has another side now to her. இந்த பிரசாத் லேப்லயே வந்து ஆஹ் அவங்க ஆக்சுவலா என் நீசஸ்க்காக போனாங்க. ஆஹ் அவங்கள அஹ் சேர்க்கறதுக்கு, ஏன்னா பிரசாத் லேபோட டெக்னீஷியன் கோர்சஸ்ல சேர்க்கறதுக்கு போனாங்க. But I don't know, I don't remember why, what happen, but அக்கா வந்து டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல போய் சேர்ந்துட்டாங்க. சரி, நான் கத்துக்கிறேன், டிரெக்ஷன் கத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்க அதை கோர்ஸ் பண்ணாங்க. அண்ட் நாங்க மீட் வீக்கெண்ட்ஸ்ல தான் மீட் பண்ணுவோம். அண்ட் அந்த டைம்ல கால் பண்ணி, அக்கா எங்க இருக்கீங்க, மீட் பண்ணலாமான்னு பார்த்தா, இல்ல இல்ல நான் கோர்ஸ்ல இருக்கேன், நான் படிச்சிட்டு இருக்கேன். லைக், படிச்சிட்டு இருக்கீங்களா? பட் ரொம்ப சின்சியரா, ரொம்ப டெடிகேட்டடா அவங்க அஹ், கத்து கத்துக்கிட்டாங்க அந்த you know whatever was taught. And கிளாஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அக்கா தான் ஆக்சுவலா ஒரு சீனியர். ஒரு அவங்க மற்ற டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிருக்காங்க. பட் அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்டா போனாங்க, which I really appreciate. And அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தாங்க called Kaikuttai Rani, which is a short film which she did. And the great Lenin sir அந்த படத்தை எடிட் பண்ணி பண்ணாங்க. அண்ட் சரி, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, only one person can give perfect music for திஸ்னு சொல்லி இசைஞானி இளையராஜா சாரை ட்ரை பண்ணலாம். பட் அங்கே வந்து ஒரு ஆக்ட்ரஸா போல, ஒரு நியூ டிரெக்டரா ஒரு ஹோப்போட போனாங்க. அண்ட் கே அவங்க கிட்ட, சார் எனக்காக பண்ணி கொடுங்க ப்ளீஸ் சார் அப்படி எதுவும் சொல்லல. இந்த படம் பாருங்க சார், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா அஹ், இது நீங்க தான் பண்ணணும் சார், இந்த படத்துக்கு நீங்க தான் ஒரு லைஃப் கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் படம் பார்த்துட்டு அவ்வளவு பிடிச்சு போய் அவர் நான் பண்றேன் தேவனி பண்ண பண்றேன்னு சொல்லி அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணாரு, which is a fantastic thing. So எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. I'm like so happy. ஏன்னா அஹ், இப்போ அந்த படம் வந்து அஹ், நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கு and it's got many awards. So அக்கா வந்து நடிகை மட்டும் கிடையாது, இப்போ நான் ஷீஸ் அ டிரெக்டர் ஆல்சோ, பெருமையோட சொல்றேன். அண்ட் ஆல்சோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன் மோர் thanks, பெரிய thanks சொல்லணும், that this is the first stage நான் வந்து அக்கா பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு என் சிஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிம்காக நான் வந்து மேடையில பேசிட்டு இருக்கேன், which is a very big thing, and thanks to you. நான் உங்களால தான் அது முடிஞ்சது. Thank you, thank you so much. Yes, so I wish the entire team, all the technicians, all of them, all the very best. And Akka, you are fantastic. Um, uh, you know, Nizhalkudai, uh, Kaikottai Rani, and every other project and everything in life. You're fantastic. I love you. You're the best. <laughs> Thank you.